வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனியுரை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுவதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாய்ந்த திருப்பண்ட மகா மந்திரத்தில் கௌமார தத்துவ வரிசைப்படி பாடல் 771 சருவி இகழ்ந்து என துவங்கும் சீர்காழி தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கும் பழனியாண்டன் திருவடியிலும் சீர்காழி அவர் பெருமான் திருவடியும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் முருகா உன்னை பாடி வழிபடுதலை ஒரு காலும் மறவேன் என்று நம் குருநாதர் உறுதிமொழி பேசுகின்ற அற்புதமான பாடல். உன்னை துதிக்க உன் அருள் நல்காய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலுக்கான பாராயணம் பொருளக்கம் இந்த பாடல். தனதன தந்தன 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 தனதன தந்தன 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 தனதன தந்தன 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 தனதான என்ற சந்தக்குறிப்புடைய பாடல். பாடலை பார்க்கலாம். சருவி இகழ்ந்து மருண்டு வெகுண்டுரு சமயமும் ஒன்றில்லை என்றவரும் பரி தலையரும் நின்று கலங்க விரும்பிய தமிழ்கூறும் சலிகையும் நன்றியும் வென்றியும் மங்கள பெருமைகளும் கணமும் குணமும் பயில் சரவணமும் பொறையும் புகழும் திகழ் தனிவேலும் விருது துலங்க சிகண்டியில் அண்டரும் அருகி வணங்க வரும் பதமும் பல விதரணமும் திறமும் தரமும் திணைப்புணமான் மிருகமத குங்கும கொங்கையில் நொந்து அடிவருடி மணந்து புணர்ந்ததுவும் பல விஜயமும் அன்பின் மொழிந்து மொழிந்து இயல் மறவேனே. கருதி இலங்கை அழிந்து விடும்படி அவுணர் அடங்க மடிந்து விடும்படி கதிரவன் இந்து விளங்கி வரும்படி விடுமாயன் கடகரி அஞ்சி நடுங்கி வருந்திடு மடுவினில் வந்து உதவும் புயல் இந்திரை கணவன் அரங்க முகுந்தன் வரும் சகடு அறமோதி மருது குலுங்கி நலங்க முனிந்திடு வரதன் அலங்கல் புனைந்து அருளும் குரல் வடிவன் நெடும் கடல் மங்க ஒரு அம்பு கை தொடுமீடி மருக. புரந்தரனும் தவம் ஒன்றிய பிரமபுரந்தனிலும் குகன் என்பவர் மனதினிலும் பரிவு ஒன்றி அமர்ந்தருள் பெருமாளே. சருவி இகழ்ந்து மருண்டு வெகுண்டுரு சமயமும் ஒன்று இல்லை என்றவரும் பரிதலையரும் நின்று கலங்க விரும்பிய தமிழ்கூறும். இந்த பாடல்ல ஒரு மாற்றம். முதல் நான்கடியிலே சம்பந்தருடைய பெருமையை சொல்றார். எல்லா திருப்புகழ் மாதிரி இல்லாமல் தமிழ்கூறும் சலிகையும் நன்றியும் வென்றியும் மங்கள பெருமைகளும் கணமும் குணமும் பயில் சரவணமும் பொறையும் புகழும் திகழ் தனிவேலும் விருது துவங்க சிகண்டியில் அண்டரும் அருகி வணங்க வரும் பதமும் பல விதரணமும் திறமும் தரமும் திணைபுணமானின் மிருகமத குங்கும கொங்கையில் நொந்து அடிவருடி மணந்து புணர்ந்ததும் பல விஜயமும் அன்பின் மொழிந்து மொழிந்து இயல் மறவேனே அப்படின்னு முதல் நான்கடியில சம்பந்தருடைய பெருமையும் முருகவேலு பெருமையும் கலந்து வருது. ரொம்ப அற்புதமா இந்த மாதிரி திருப்புகழ் நம்ம பார்த்ததில்ல. ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு யுக்தி இந்த பாடல். மனனம் செய்ய வேண்டிய மிக அழகிய பாடல். பரி தலையருங்கிற சமண குருமார்கள், சலிகைங்கிறார் அப்படின்னா செல்வாக்கு, முருகவேலின் சலிகை முதலான 16 அருமை லட்சணங்களை இந்த பாடலை வெகு அழகாக அருணகிரி பெருமான் அடுக்கியுள்ளது. படிக்க படிக்க இன்பம் பயக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். இந்த பாடலுடைய பிற்பகுதியில் 5, 6, 7 அடிகள் திருமாலின் பராக்கிரமச்சர்களை சொல்லி ரொம்ப பிரமாதமாக இந்த பாடலை கொண்டு வர. இது ஒரு ரொம்ப ஒரு வித்தியாசமான பாடல். முதல் அண்டடியில மத போராட்டத்தில் ஒருவரை ஒருவர் இகழ்ந்தும் மருட்சி அடைந்தும் விளக்கமின்றி மயங்கியும் இடையிடையே கோபித்தும் வருவதான சமயங்களும் சமயம் என்பதே அல்லது தெய்வம் என்பதே ஒன்று இல்லை என்பவரும் பரிதலையராம் சமண மதத்தினரும் இங்கனம் யாவரும் நின்று கலங்கும்படியாக யாவரும் விரும்பத்தக்க தமிழ் பாடல்களை சொல்லும் செல்வாக்கையும் உபகார குணத்தையும் வெற்றியும் மங்களகரமான பல பெருமைகளையும் சீர்மையும் நற்குணத்தையும் நீ குழவியாய் பயின்ற சரவண தீர்த்தத்தையும் அதாவது சரவண மடுவையும் உனது பொறுமையையும் புகழையும் விளங்கும் ஒப்பற்ற வேலாயுதத்தையும் வெற்றி சின்னங்கள் விளங்க மயில் மீது தேவர்களும் மனமுருகி வணங்கும்படியாக வருகின்ற திருவடியையும் உன்னுடைய பல்விதமான விதரணம் கொடை பெருமைகளையும் உன்னுடைய சாமர்த்தியத்தையும் தரமும் தகுதியையும் மேன்மையையும் திணைப்புணத்து மான் வள்ளியின் கஸ்தூரி குங்குமம் அதாவது செஞ்சாணி அணிந்துள்ள கொங்கையில் மயங்கி நொந்து அவளின் திருவடியை வருடி அதாவது அவளின் கால் பிடித்து மனம் செய்து அவளை புணர்ந்து அணைந்து நின்றதையும் பின்னும் உனது பல விஜயமும் அதாவது வெற்றி செயல்களையும் அன்போடு மொழிந்து மொழிந்து பலமுறை எடுத்து போற்றி துதித்து உன்னுடைய பெருமையை என்றும் மறவேன் மறக்க மாட்டேன்னு எம்பெருமானுடைய 16 அருமை லட்சணங்களை இந்த பாடலை கொட்டுற முதல் பகுதியில். ரெண்டாவது பகுதியில திருமால் கருதி இலங்கை அழிந்து விடும்படி அவுணர் அடங்க மடிந்து விடும்படி கதிரவன் இந்து விளங்கி வரும்படி விடும் ஆயன் கடகரி அஞ்சி நடுங்கி வருந்திடு மடுவில் வந்து உதவும் புயல் இந்திரை கணவன் அரங்க மூந்தன் வரும் சகடு அறமோதி மருது குலுங்கி நலங்க முனிந்திடு வரதன் அலங்கல் புனைந்தருளும் குரல் வடிவன் நெடுங்கடல் மங்க ஓர் அம்புகை தொடுமேடி மருகன். இது வரைக்கும் பெருமாள் புரந்தரனும் தவம் ஒன்றிய பிரம்மோரந்தனிலும் குகன் என்பவர் மனதிலும் பரிவு ஒன்றி அமர்ந்தருள் பெருமாளையும் முடிகிறார். ராவணன் செய்த பிழையை மனத்தில் எண்ணி இலங்கை அழிந்து போகும்படியும் அரக்கர்கள் எல்லோரும் இறந்து விடும்படியும் சூரியனும் சந்திரனும் பழமை முறைப்படி விளக்கத்தோடு வரும்படியும் செய்த திருமால் மதகரி கஜேந்திரன் பயந்து நடுக்கமுற்று வருத்தமுற்றிருந்த மடுவினிடத்தே வந்து உதவிய மேகநிற பெருமான் இலக்குமி கணவன் ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொண்டிருக்கும் மோந்தன் தன்னை கொல்ல வந்த அரசர் அசுரன் மாடும்படி வண்டியை உதைத்து மோதியவன் மருதமரம் குலுங்கி நொந்து போக கோபித்த வரதன் மாலை சூடியருளும் குரல் வாமன வடிவமூர்த்தி பெரிய கடல் நொந்து வாட்டமுற ஒரு அம்பை கையால் தொட்ட மீளி பராக்கிரமசாலி அதாவது திண்ணியன் ஆகின்ற திருமாலின் மருகனே இந்திரன் தவம் பொருந்தி செய்த பிரம்மபுரம் சீர்காழி என்னும் தலத்திலும் குகன் என்பவர் மனதிலும் அன்பு பொருந்தி அமர்ந்தருளும் பெருமாளே பல விஜயமும் முடிந்து இயல் மறவேனேன்னு முடிகிறார். அற்புதமா இந்த பாடல. இந்த பாடல்ல திருமாடு பராக்கிரமம் சொல்லும்போது கஜேந்திர மடுவில் கத்த வரலாறு சொல்றார். அடுத்தது சகடு உதைந்த வரலாறு, மருது குலுங்க தவழ்ந்தது, குரல் வடிவெடுத்தது, கடல் மேல் பானம் தொட்டது, இதை பூரா சொல்றாரு. இது பூரா நம்ம படிச்சிருக்கோம். அடுத்தது சீர்காழி வந்து இந்திரன் தவம் இருந்த தலம், தேவேந்திரன் ஊர், புரந்தரன் ஊர், இந்திரன் ஊரும்பார் சம்பந்தர். அதை இந்த சொல்றார். அடுத்தது பிரம்மபுரமும் குகநாமமும் உண்ணுதலின் சிறப்பு. உமையோடு இருந்த பிரம்மன் பிரான் பிரம்மாபுரம் உண்ணுமினேங்கிறார் சம்பந்தர். குகனென்று முடிந்து உருகும் செயல் தந்து உணர்வென்று அருள்வாய்ங்கிற கந்தர் முதல்ல 15வது பாடல்.
குஹா குஹா என வகை வராதோம்பார் திருப்புகழ். திருநீரிடும் போதும் தியானிக்க விட வேண்டிய மூன்று தலங்கள்ல ஒன்று சீர்காழி. கழுமலம் கற்பக ஊர் செருத்தனி செப்பிம்பார் கந்தரந்தாதி 29வது பாட்டுல. இப்படி பல அற்புதங்களை இந்த பாட்டுல கொண்டு வந்து குவிச்சு வச்சிருக்கார். இப்ப கருது இலங்கை அழிந்து விடும்படி, அவுணர் அணங்க மடிந்து விடும்படி, கதிரவன் இந்து விளங்கி வரும்படி விடுமாய். ராவணன் சீதையை சிறப்பிடிச்சது பிழை அல்ல அப்படின்னா, தன் தங்கை சூர்பனையை லட்சுமணன் மூக்கு அறுத்தபடியால் பழிக்கு பழி வாங்கும் பொருட்டு சீதையை சிறைப்பிடித்தான். எனவே அது வீரச்செயல்னோ. ராவணன் சீதையை சிறைப்பிடித்தானே அன்றி 10 மாத காலமாக அவளை தீண்டாமலே இருந்ததுவே அவன் பெருந்தன்மைக்கு அறிகுறின்னு வாதம் பண்றவர்களும் உண்டு, இன்னைக்கு உண்டு. ராவணன் தன் தங்கை சூர்பனகையின் மூக்கறிந்த ராமலட்சுமணரை பழிக்கு பழி வாங்க நினைத்திருப்பான்னா, இந்த நேரத்தில் நான் வருவேன்னு ஒரு அறிக்கை மூலம் எச்சரிக்கை தந்து அதுபடி சென்று போர் புரிந்து ராமலட்சுமணனை வென்று சீதையை சிறையிருப்பதல்லவா வீரச்செயல். அதுதானே வீரனுக்கு முறை. இப்படி இல்லாமல் மானை அனுப்பி மானை பின்னாடி ராமலட்சுமணர் போனதுக்கப்புறம் சன்னியாசி வடிவில வந்து அண்ணன் கேட்டு அன்னமிட வந்த சீதையை கண்ணமிட்டான். ராமர் இல்லாத போது ஒரு பெண்மணி சிறை செய்வது என்ன முறை சார்? ஆகவே ராவணன் செய்து வீரச்செயல்லாம் கிடையாது. அப்படி சொல்றது அபத்தம். காம மயக்கத்தால் செய்த வஞ்சனை. ராவணன் புரிந்த அடாத செயலாகிய ஜானகியை கவர்ந்து சென்றதையும் அவன் தன் பராக்கிரமத்தால் தேவர்கள் கொடுமைப்படுத்தி வந்ததும் ஆகிய செயல்களை கருதி ராமபிரான் அவனையும் அவனுடைய குலத்தையும் வேரோடு அறுத்தடித்து சீதாதேவி மீட்டார். திருமால் ராமபிரானாக அவதரித்து ராவணன் அவனரை வென்றார். வெற்றி என்பது ஸ்ரீராமருக்கு மிகவும் முடியுது. அவருடைய கணை வெற்றி பெறாது மீளாது. அதனால ஸ்ரீ ராமஜெயம் அப்படிங்கிற குறிக்கிற வழக்கம் உண்டு. ராவனுடைய ஆணைக்கு அஞ்சி இலங்கையில் சூரியன் தேர் செல்ல மாட்டாத வந்தான். ராவண வதம் நிகழ்ந்தாலும் சூரியன் பழையபடிக்கு தனது தேரை உலகமும் செலுத்தினான். நாள் முடிக்கின்ற சீரான் நடுங்கிய மீது போகான் கோள் பிடித்து ஆர்த்த கையான் கொடியன் மாவலியன் என்று நீழ்முடிச்சடையர் சேரும் நீழ்வரை எடுக்கல் உற்றான் தோள்முடி நெறிய வைத்தார் தோல் மறைக்காரனாருங்கிறார் திருஞான சம்பந்த பெருமான். பகலவன் மீது இயங்காமை காத்த பதியோங்கிறார் திருஞான சம்பந்த பெருமான். பகலவன் மீது இயங்காத இலங்கைங்கிறார் பெரிய திருமொழியில். திருப்பூர் சொல்றார் நம்ம குருநாதர் சார், புனரியில் விரவி எழுந்த ஞாயிறு விலகிய புருஷ இலங்கை வாழ்வதி புலமணி மகுடசரங்கள் தாம் ஒருபதும் மாறி புவி இடை உருள முனிந்து கூர்கணை உருசிலை வளைய வளைய வலிந்து நாடிய புயல் அதிவிரல் அறல் அதிவிரல் அரி விண்டு மால் திருமருகோனைங்கிறார். இன்னொரு திருப்பூர்ல உததிபுரை பட அடைத்து ஆதவன் நிகரில் ரதமும் விடுக்க நகர் ஒரு நொடியில் வெயில் எழ ஜானகி துயர்தீர உபய ஒருபது வரை தோள்களும் நிசிசர்கள் பதி தசகிரிவமும் உருள ஒரு கணை தெரித்தானுங்கிறார். தேரிரவி உட்கி புகா முதுபுறத்தில் தெசாசிரனை மர்தித்த அரி மாயன் சீர்மருங்கிறார் திருப்பூர் கொண்டாடுறார் இப்படிதான். அடுத்தது கடகரி அஞ்சி நடுங்கி வருந்திடு மடுவினில் வந்து உதவும் புயல். மதயானைய கஜேந்திரன் பயந்து நடுக்கமுற்று வருந்தின்ற மடுவில் வந்து அதற்கு உதவி புரிந்து அருளியவர் மேகவண்ண பெருமாள் திருமால். இது நம்ம ஏற்கனவே படிச்சிருக்க வரலாறு. மதசிகரி கதறி மூடு முதலை கவர் தரநடிய மடு நடுவில் வெறுவி ஒரு விசை ஆதி மூலம் என வரு கருணை வரதன்கிறார்.
அணுத்தேனு திருப்புகழ். மலர்த்தேன் ஓடையில் ஒரு மா ஆனதை வெடித்தேன் நீழ்கர வாதோடு வாதாடு ஆடியை மனத்தால் ஏவிய மா மால் ஆனவர் மருகோன்கிறார். வாரணம் மூலம் என்ற போதினில் ஆழிகொண்டு வாவியின் மாடி இடங்கர் வாழ்வடவே எரிந்த மாமுகில் போல் இருண்ட மேனினா முகுந்தன் மருகோன்கிறார் பூரணவார திருப்புகழ். நொதி வைத்த கராமலைந்திடு கடிருக்கு அருடைய புரிந்திடு நொடியில் பரிவாக வந்தர் மருகோன்கிறார் பகர்தற்கரிதான திருப்புகழ். இந்திரை கணவன், இந்திரைனா திருமகள், லட்சுமி தேவியின் கணவர் திருமால். அரங்க மூந்தன், மூந்தம் என்பது குபேரனத்தில் உள்ள நவநிதியில் ஒன்று. ஆன்மாக்களுக்கு நவநிதி போன்றவர் திருமால். அவர் திருவரங்கத்தில் பள்ளி கொண்ட திருக்கோலத்தில் இருக்கார். திருப்பார்க்கடலில் தனது அரங்கமாக கொண்டு அரிதுயில் புரிபவர். வரும் சகடு அறமோதி மருது குலுங்கி நலங்க முனிந்திடு வரதன். தன்னை கொல்ல வந்த சகடாசுரனை திருவடியால் மோதி கொண்டவர் பெருமாள். மருதமரம் குலுங்கி நொறுங்கி போக கோபித்த வரதன். இந்த வரலாறும் படிச்சிருக்கோம். சகடாசுரனை கொன்ற வரலாறு, மருதமரத்தை முனிந்த வரலாறு ஏற்கனவே திருப்பூரில் படிச்சிருக்கோம். வருமத யானை கோடு அவை திருகி வளாவில் காயினை மதுகை வீழச்சாடி அச்சத மா புல் பொருது இரு கோர பாரிய மருதிரை போய் அப்போது ஒரு சகடு உதயா மல் போர் செய்து விளையாடி பொதுவியர் சேரிக்கே வளர்ப்புயல் மருகா வஜ்ராயுதபுரம் அதில் மா புத்தேழர்கள் பெருமாளுங்கிறார். அலங்கல் புனிந்தருளும் குரலுடையவர். மாபலிக்கு அருள் புரிந்த வாமனமூர்த்தி. வாமன அவதாரம் திருமாலுடைய ஐந்தாவது அவதாரம். இந்த வரலாறையும் நம்ம பல இடங்களில் படிச்சிருக்கோம். கந்தர் அலங்காரத்தில் படிச்சிருக்கோம். தாவடி ஓட்டு மயிலும் தேவர்தலிலும் என் பாவடி ஏட்டிலும் பட்டதன்றோ படி மாவலிபால் மூவடி அன்று கேட்டு அன்று மூதண்ட கூடு மூடு முட்ட சேவடி நிட்டும் பெருமான் மருகந்தன் சிற்றடிங்கிறார். நெடுங்கடல் மங்க ஒரு அம்புகை தொடுமேழி, பெரிய கடல் வற்றி போகுமாறு ஒப்பற்ற அம்பை தொடுத்தவராகிய திருமால். இதுவும் திருப்பூர்ல படிச்சதுதான். செருத்தவடை கடலில் வரம்பு புதுக்கி இளையவனோடு அறிந்து செய்த அனுமனை முகந்து படையோடி மரப்புரிசை வளையும் இலங்கை அரக்கன் ஒரு பது முடி சிந்த வளைத்த சிலை விஜயமுகுந்தன் மருகோனுங்கிறார். புரந்தரனும் தவமொன்றிய பிரம்மபுரம் தனிலும் குகன் என்பவர் மனதிலும் பரிவு ஒன்றி அமர்ந்தவள் பெருமாள். புரந்தரனா இந்திரன். சூரபத்மனுக்கு அஞ்சிய தேவேந்திரன் இந்த திருத்தலத்திற்கு போந்து வழிபட்ட போது சிவபெருமான் வேணுவான, அதாவது வேணு என்று சொல்லப்படுகின்ற மூங்கில் வழியில முளைத்த அருள் புரிந்த திருத்தலம். தேவேந்திரன் தன்னுடைய இடுக்கண் நீங்க வேணு வழியாய் இந்த தலத்தை அடைந்து பூஜித்தான்னு வரலாறு உண்டு. சீர்காழி பதில முருகப்பெருமான் இருந்தவர்கள் அருள்பாலித்து வர்றார். அடியாருடைய இதயமாகிய குகையில் வீற்றிருப்பவர் முருகப்பெருமான். எனவே அவர் குகன் அப்படின்னு அழைக்கப்படுறார். அடியவர் சிந்தை வாரிஜ நடுவிலும்பார் நம்ம குருநாதர் திருப்புகழ. சீர்காழி பதிலும் அடியவர் சிந்தையிலும் முருகப்பெருமான் உரைகிறார் என்பதை அற்புதமாக கந்தர் அந்தாதியில் 29 அந்தாதியில் சொல்றார். என்னது? திகழும் அலங்கல் கழல் பணிவார் சொற்படி செய்ய ஓதி கழுமலம் கற்பக ஊர் செருத்தனி செப்பி வெண் பூதி கழுமலம் கற்பருளும் என்ன அமன் சேனை உபாதி கழு மலங்கற்கு உரைத்தோன் அல்லது இல்லை தெய்வங்களே அப்படின்னு 29 கந்தர்ல குருநாதர் சொல்றார்.
சருவி இகழ்ந்து மருண்டு வெகுண்டு ஒரு சமயமும் ஒன்றில்லை என்றவரும் பரிதலையரும் நின்று கலங்க விரும்பிய தமிழ்கூறும் சலிகை. முருகப்பெருமானுடைய சாரூபம் பெற்ற அபர சுப்பிரமணிய மூர்த்திகளில் ஒன்றுதான் முருகனுடைய திருவருட்களோடு சம்பந்தப்பட்டு திருஞான சம்பந்தராக வந்து அவதாரம் புரிந்தது. இது முன்னாடி சம்பந்தருடைய வரலாறு ஏற்கனவே படிச்சிருக்கோம். அடுத்தது திருஞான சம்பந்த பெருமான் சமணர்களை வாதில் வென்ற வரலாறு, அதுவும் படிச்சதுதான். புத்தர்களை வாதில் வென்ற வரலாறு. அடுத்தது மங்கள பெருமைகளும் கணமும் குணமும். முருகப்பெருமானுடைய மங்களம் பொருந்திய பெருமைகளையும் சிறப்புகளையும் அவருடைய அருட்குணங்களையும் மறவேன்னு அடிகளார் சொல்றார் இந்த பாட்டில். பயில் சரவணம் வெண்மையான ஒளி விளங்குகின்ற அழகிய திருக்கைலை மலையில தொடுக்கப்பெற்ற அழகிய பூமாலை அணிந்த உமாதேவியாரை தமது இடப்பாகத்தில் விட்டிருக்க பெற்ற மூன்று திருக்கண்களுடைய மேலான மூன்று திருக்கண்களுடைய மேலான ஜோதி வடிவாகிய சிவபரம்பொருள் அந்த இடத்துல ஒரு நாள் கொடிய அசுரர்கள் செய்யும் துன்பத்தை தாங்க இயலாத தேவர்கள் வந்து செய்த முறையீட்டிற்கு திருவுளம் இறங்கி தமது ஈசானம், தற்புருடம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம் என்ற ஐந்து திருமுகங்களோடு கீழ்நோக்கிய திருமுகமாகிய அதோமுகம் ஒன்றினையும் கொண்டு ஆறு திருமுகங்கள் உடையவராய் செந்தழல் சமயத்தில் செந்தழல் வடிவாகிய ஆறு நெற்றிக் கண்களின் நின்றும் ஒரே சமயத்தில் ஆறு தீப்பொறிகளை வெளிப்படுத்த அந்த தீப்பொறிகள் விரிந்து நின்ற உலகங்கள் எங்கும் பரவ அவற்றை தேவர்கள் கண்டு பயப்படவும் அதனை அறிந்து பொங்கிய அந்த தீப்பொறிகளின் திரட்சியினை தம் அழகிய திருக்கரத்தால் உடனே அவ்விடத்தினும் எடுத்து அவற்றின் வேகத்தை அடக்கி வாயுதேவனை நோக்கி நீ இவற்றை எடுத்துச் செல்கன்னு சிவபெருமான் அவரிடம் கொடுத்து அருள வாயுதேவனும் அவற்றை பெற்று மெல்ல கொண்டு சென்று தன்னால் இயலாமல் தன்னை அடுத்து நிற்பவன அக்னிதேவனை நோக்கி ஒப்பற்ற ஐம்பூதங்களுக்கு தலைவனாய் உள்ள அக்னிதேவனை நீ இந்த பொருளை எடுத்துச் செல்லுன்னு சொல்ல அக்னிதேவனும் அவற்றை பெற்று தாங்க இயலாமல் சென்று குளிர்ந்த கங்கையாற்றில் கொண்டு போய் விடுக்க அந்த கங்காதேவியும் அவற்றை சிறிது நேரமும் தாங்கிக் கொண்டு இருப்பதற்கு வலிமையற்றவளாய் தனது தலைமீது தாங்கி சென்று சரவண பொய்கையில் விடுக்க அந்த இடத்தில் அந்த தீப்பொறிகள் ஆறும் ஆறு குழந்தைகள் திருவுருவங்களாய் மாற முதற்கண் கார்த்திகை பெண்கள் அறுவர் முளைப்பாலை அந்த குழந்தைகள் பருகி அழுது விளையாடி இருக்க மனமிக்க கங்கை நீரை சடைமுடியில் தரித்த சிவபெருமான் புன்சிரிப்பையுடைய உமாதேவியாரோடு சரவண பொய்யினை அடைந்து தனது திருமகனுடைய திருவுருவங்களை அத்தேவிக்கு காண்பிக்க உமாதேவியார் கண்டு அந்த ஆறு திருவுருவங்களையும் தன்னுடைய இரண்டு கைகள் திருக்கரங்களாலும் ஒரு சேர் எடுத்து ஆறு திருவுருவங்களையும் ஒரு திருவுருவாக்கி சேர்த்து தழுவி கந்தன்னு திருநாமம் சூட்டி தன்னுடைய செவ்விய திருமுகத்துல சேர்த்து அணைத்து உச்சியை முகந்து திருவுளத்தை மகிழ்ச்சி உற்று தனது திருமுலைப்பாலை அளித்து உலகத்தை தனது ஈரடியால் அளந்த திருமாலாகிய வெள்ளை இடபத்தின் மீது எழுந்தருளி இருக்கும் சிவபெருமானுடைய திருக்கரத்தில் கொடுத்திருக்க அந்த அம்மையார் திருவுள மகிழ்ச்சி உற உயர்வு பெற்று இருந்த பெருமான் முருகவேள். சரவண பொய்கையில் எம்பெருமான் அருள் விளையாடல் புரிந்ததை மறவேன்கிற அடியார். ஞாலம் ஏத்தி வழிபடும் ஆறு பேருக்கு மகவியன நாணல் புத்த படுகையில் வருவோனே நாத போற்றி நமது தாதை கேட்க அனுபவ ஞான வார்த்தையருடைய பெருமாள் என்பார். ஆழமேற்றதற் போல முதல் சரவண மதனில் சததள முடரி பதிதனில் உடைவோனே முதுமை கடல் அடல் அசுர படைகட முடுகி பொறவல பெருமாள் என்கிறார் மதனிக்கு திருப்போல்.
திருந்த அப்புவனங்கள் ஈன்ற பொற்பாவை திருமுலைப்பால் அருந்தி சரவண பூந்தொட்டில் ஏறி அருவர் கொங்கை விரும்பி அக்கடலழ குன்றழ சூர் அழ விம்மி அழும் குருந்தை குறிஞ்சி கிழவன் என்று ஓதும் குவலயமே என்பார் கந்தரங்காட்டில். இதை ரொம்ப அற்புதமா பல இடத்துல சொல்லியிருக்கோம். கந்தர், அதாவது கந்தர் கலிவெண்பால சொல்றாரு. குமரகுரு பெருமான் பூங்கையில வெற்பில் புடைமலர் பூங்கோதையிட பாங்குரை முக்கன் பரஞ்சோதி ஆங்கு ஒரு நாள் வெந்தகோர் காற்றாத விண்ணோர் முறைக்கிறங்கி ஐந்து முகத்தோடு அதோ முகம் தந்து திருமுகங்கள் ஆறாகி செந்தழல்கள் ஆறும் ஒரு முகமாய் தீப்பொறி ஆறு உயிர்ப்ப விரிபவனம் எங்கும் பறக்க இமையோர் கண்டு அஞ்சுதலும் பொங்கும் தழல் பிழம்பை பொற்கரத்தால் அங்கான் எடுத்தமைத்து வாயுவை கொண்டு எகுதி என்று எம்மான் கொடுத்தழிப்ப மெல்ல கொடுபோய் அடுத்தது ஒரு பூதத்தலைவர் கொடுபோதி என தீக்கடவுள் சீத பகிரதிக்கு சென்றுய்ப்ப போது ஒரு சற்று அன்னவளும் கொண்டு அமைதற்கு ஆற்றாள் சரவணத்தில் செந்நில் கொண்டு உய்ப்ப திருவுருவாய் முன்னர் அருமீன் முளையுண்டு அழுது விளையாடி நறுநீர் முடிக்கிழந்த நாதன் குறுமுருவர் கன்னியோடும் சென்று அவர்க்கு காதலூறு காட்டுதலும் அன்னவள் கண்டு அவ்வுருவம் ஆறினையும் தன்னிரண்டு கையால் எடுத்து அணைத்து கந்தன் என பேர் புனைந்து மெய்யாரும் ஒன்றாக மேவுவித்து செய்ய முகத்தில் அணைந்து உச்சி மோந்து முளைப்பால் அகழ்த்துள் மகிழ்பூத்தழித்து ஜெகத் அளந்த வெள்ளை விடைமேல் அவ்விமலன் கரத்தில் அழித்து உள்ளம் உவப்ப உயர்ந்தோனைங்கிறார். பொறைனா பொறுமை, பொறையும் பொறை எனப்படுவது போற்றோரை பொறுத்தல் அப்படின்னு கலித்தொகை சொல்லுது. எத்திடார்க்கு அரிய முத்த பாத்தமிழ் கொடு எத்தினார்க்கு எளிய பெருமாளுங்கிறார் திருத்தணி திருப்பூர்ல. முருகன் தன்னை ஏத்தி வழிபடாதவருக்கு தன்னை அடுக்காதார்க்கு அரியவன், அதற்காக ஒருபோதும் முனிய மாட்டான். அப்படிப்பட்டவர் செய்யும் அனுச்சிதங்களையும் பொறுத்து அருள்புரிவான். அடியவள் செய்த சிறுபிழைகள்லாம் பொறுத்துக் கொள்வோம். பொறுப்பர் என் அன்றே பெரியோர் சிறுநாய்கள் தம் பொய்னேங்கிறார் மணிவாச பெருமான். அத்தா உன் அடியேனை அன்பாலார்த்தாய் அருள்நோக்கில் தீர்த்த நீராட்டி கொண்டாய் எத்தனையும் அரியணி எளிய ஆனாய் இணையாண்டு கொண்டு இறங்கி ஏன்று கொண்டாய் பித்தனேன் பேதையேன் பேயேன் நாயன் பிழைத்தனங்கள் அத்தனை எத்தனையும் பொறுத்தாய் என்று இத்தனையும் என்பரமோ ஐய ஐயோ எம்பெருமான் திருக்கருணை இருந்தவாறுங்கிறார் அப்பர். அடுத்த புகழும் இறைவன் புகழொன்றே பொருள் சேர் புகழ், அதனை மறவாமல் எப்போதும் போற்றி வரணும். அது இருள் சேர் பிணியில் கொண்டு உய்க்காமல் காக்கும். இருள் சேர் இருவினையும் சேராய் இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டுங்கிறார் திருக்குறள். திகழ் தனிவேலும் திகழ்கின்ற தனிவேல் என்ற அருமையை எண்ணுதல் நலம். தனிவேல் என்பது ஒப்பற்ற வேல், வேல் ஞான சக்தி. சிகண்டில், சிகண்டினா மயில், நீலச்சிகண்டில் ஏறும் பிரான் எந்த நேரம் கோலக்குரத்தில் வருவான். குருநாதன் சொன்ன சீலத்தை மெல்ல தெளிந்து அறிவார் சிவயோகிகளை காலத்தை வென்றிருப்பார் மறிப்பார் வெறும் கருமிகளுங்கிறார் கந்தரங்கட்டில். நீலச்சிகண்டில் ஏறும் பிரான் எந்த நேரத்திலும் கோலக்குரத்தியுடன் வருவான்கிறார். அண்டரும் உருகி வணங்க வரும் பதம். அண்டர்கள்னா தேவர்கள், அண்டர் அப்படிங்கிறனால தேவர்களே பெருமானை வழிபட்டு அருள் பெற்று உய்ய வழி தேடும் போது அவர்களை விட நிலையில் மிகவும் தாழ்ந்த சிற்றுருளாகி மனிதர்களாகி நாமும் வழிபட்டு உய்ய வேண்டும் என்பது பெறப்படுகின்ற கருத்து. திணைபுணமானின் மிருகமத குங்கும கொங்கில் நொந்து அடிவருடி மணந்து புணர்ந்ததும் பல விஜயமும் அன்பில் முடிந்து முடிந்து இயல் மரபினை. திணைப்புணத்தில் காவல் கொண்டிருந்த வள்ளிநாயகின் மான்மதமும் குங்குமம் அணிந்த கொங்கையின் அழகில் மணங்கி மனம் நொந்து அம்மையாருடைய திருவடியை வருடி அவரை திருமணம் புணர்ந்து கூடி மகிழ்ந்ததையும் இன்னும் பல வெற்றிகளை கொண்ட அருள் திருவிளையாடலும் உள்ளன்போடு பலமுறை சொல்லி துதிப்பதை அடியேன் மறக்க மாட்டேன்கிறார் அடிகளார்.
முருகப்பெருமான் வள்ளிநாயகி திருமணம் புணர்ந்த வரலாறு பெரும் தத்துவங்கள் புரிந்தது. தக்க ஞான ஆசிரியர் வாக்கிய தவம் இருந்தால் அவர் மூலம் உண்மை வெளிப்படும். நாம முயன்று பொருள் தேடுவது பொருந்தாது, அனுபவத்துக்கு வராது. இந்த அற்புத அருள் வரலாற்று வள்ளிநாயகிடம் முருகப்பெருமான் அதாவது முருகப்பெருமான் வள்ளிநாயகி பால் அன்பு கொண்டு முருகப்பெருமான் என்றதை அருணகிரி பெருமான் திருப்பூர்ல ஆங்காங்கே வச்சு அழகா பாடுறார். முருகப்பெருமான் கிழவேண்டம் பூண்டு வள்ளிட்ட போனது. குறவர் கூட்டத்தில் வந்து கிழவனாய் புக்கு நின்று குருவி ஊட்டி திரிந்த மானை குணமதாக்கி சிறந்த வடிவு காட்டி புணர்ந்த குமரவோட்டத்தமர்ந்த பெருமாள் என்பர் கட்சி திருப்போல. புனவேடர் தந்த பொன் குரமாது இன்புற புனர்காதல் கொண்டு அக்கிழவோனிங்க பழனி திருப்போல. செட்டி வேடம் பூண்டு வழிநாட்டு போனது. செட்டி என்று வனமேவி இன்பரச சக்தியின் செயலினாலே அன்புருவ தெட்டி வந்து புலியூரின் மன்றோர் பெருமாளுங்கிற சிதம்பர திருப்போல. சித்திரம் பொன் குரம்பாவை பக்கம் புணர செட்டி என்று எத்தி வந்து ஆடி நிறுத்தங்கள் புரி சிற்சிதம் பொற்புயம் சேர முற்றும் புணரும் எங்கள் கோவைங்கிற சிதம்பர திருப்போல. வள்ளிநாயக்கா மடலேறியது. பொழுதளவு நீடு குன்று சென்று குறவனர் காடினும் பணிந்து புளிங்கர் அறியாமலும் அறிந்து திரிந்து புனமீதே புதிய மடல் ஏறவும் துணிந்து அரிய பரிதாபமும் துணிந்து புடைத்த பயோதரம் புணர்ந்த பெருமாளுங்கிறார் பொது திருப்போல. வள்ளிமலையில் திருந்தது நிம்பபுர திருப்போல் சொல்றார். மஞ்சு தமிழ் சாரல் அம்சையில வேடர் மங்கைதறி நாடி வனமீது வந்த சரண அரவிந்தம் அதுபாட வண்டமிழ் வினோதம் அருள்வாய்ங்கிறார். குஞ்சர கலாப வஞ்சி அபிராம குங்கும படிகிற அதிவேக கும்பதன மீது சென்று அணையும் மார்ப குன்று தடுமாற இகழ் கோபங்கிறார். திருவண்ண திருப்பூர்ல மருவு தண்டை கிண்கிணி பருபுரம் இவை கலகல கல கலன் கலின் கலின் என இருசர மலர்கள் நொந்து நொந்து அடியிட வடிவம் மிகவேறாய் வலிய சிங்கம் கரடியும் முழுவையும் ஒரே செழும் புவனம் திணை விளை இதன்மிசை மறவள் தங்கள் பெண்கொடிதனை ஒரு திருவுடம் நாடி அருகு சென்று அடைந்து அவள் சிறு பதயுக சததாடம் பணிந்து அதிவித கலவையுள் அறமருண்டு நெஞ்சு அவளுடன் மகிழ்வுடன் அணைவோனுங்கிறார். வழிநாய் இருந்த தினைமாவே முருகப்பெருமா உண்டது. தவணறி உள்ளு சிவமுனி துள்ளு தனி உடை புள்ளி உடன் ஆடி தரு புனவள்ளி மலைமரவள்ளி தரு திணை மெல்ல நுகர்வோனுங்கிறார் வெள்ளியர் திருப்பொழுது. வள்ளிநாயகர் முன்னர் அழகனாய் முருகப்பெருமான் தோன்றியது. மாலூர் நிறத்தை காட்டி வேடுவர் புறத்தில் காட்டில் வாலிபம் இழைத்து காட்டி அயர்வாகி மான்மகள் தனத்தை சூட்டி ஏனென அழைத்து கேட்டு வாழ்வுரு சமத்தை காட்டு பெருமாளுங்கிறார் பொது திருப்பொழுது. வள்ளிநாயகன் திருக்கையும் திருவடியும் பிடித்தது. பாகு கனிமொழி மாது குரமகள் பாதமுடைய மணவாள சுவாமிமலை திருப்பொழுது. கனத்த மறுப்பு இனக்கரி நல் கலைத்திற கற்புடை கிழிகுள் கருத்து உருக திடைக்குள் இசைத்து இசைபாடி கனி குதலை சிறு குயிலை கதித்த மரக்குல பதியில் கடிப்போடு கைப்பிடித்த மன பெருமாளுங்கிறார் பொது திருப்பொழுது. வள்ளிநாயகன் இதில் துறவியாய் தோன்றியது. பாங்கியும் வேடுவரும் ஏங்கிட மாமுனியும் வேங்கையுமாய் மரமினுடன் வாழ்வாய்ங்கிறார் திருவேங்கட திருப்பொழுது. வள்ளிநாயகி கண்ணமிட்டு திருடியது. கண்ணல் மொழிப்பின் அழகத் தன்னனடை பண்ண உடை கண்ணவிர் அச்சுரா வீட்டு கெண்டையாடி கண்ணமிட பின்னிரவில் துண்ணுபுரை கல்முனையில் கல்நிலையில் புகா வேர்த்து நின்ற வாழ்வேங்கிறார் கண்ணபுர திருப்பொழுது. முருகப்பெருமான் வள்ளிநாயகி தோள் ஏற்று ஓடியது. ஒரு கால் நினைத்திட்டு இருக்கால் மிதித்திட்டு உரைப்பார்கள் சித்தத்துறைவோனே புறத்தோள் இடத்தில் குரத்தினை வைத்திட்டு ஒடித்து ஓடும் வெற்றி குமரியை சேம்பார் திருவருணை திருப்பொழுது. வள்ளிநாயகி முருகப்பெருமான் வணங்கி சரசம் இருந்தது.
திருத்தணி திருப்புகழ் சொல்றார். தழை உடுத்த குறத்தி பதத்துணை வருடி வட்ட முக திலத குறி தடவி வெற்றி கதித்த முலை கூடு அதன் மீதே தரள பொன் பணி கச்சி விசித்து இரு குழை திருத்தி அருத்தி மிகுத்திடு தனிமலை சிகரத்திலே உற்றோர் பெருமாள் என்கிறார். இன்னொரு திருப்புகழ் பழனி திருவர்ண திருப்புகழ். மருவுதண்டை கிண்கிணி பரிபுரம் இவை கலகலன் கலின் கலின் என இருசரன் மலர்கள் நொந்து நொந்து அடியிட வடிவம் மிகவேறாய் வலிய சிங்கம் கரடி முழுவையும் உரை சேடும் புவனம் திணைவிழி இதனுசை மறவர் தெங்கள் பெண்குடிதனை ஒரு திருவுளம் நாடி அருகு சென்று அடைந்து அவர்கள் சிறு பதவிவ சதரம் பணிந்து அதிவித கலவைகள் அறமருண்டு நெஞ்சு அவருடன் மகிழ்வுடன் அணைவோனேங்கிறார். இப்படி பல அற்புதம் இருந்த அந்த பாடல் என்ன திருப்புகழ். முருகா உன்னை பாடி வழிபடுதலை ஒரு காலம் மறவேன் என்று நம் குருநாதர் உறுதிமொழி பகர்கின்ற இந்த அற்புதமான பாடலுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டன் திருவடிக்கு சமர்ப்பணம் செய்வோம். சீர்காழி அமர் பெருமாளை சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். சீர்காழி அமர் பெருமாளின் திருவடி சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சீர்காழி ஒரு பெருமாளுக்கு அரோகரா. குருநாதர் அருணா பெருமான் திருவடியே சரணம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகன் அரோகரா அரோகரா அரோகரா.